ஹாய், நான் வெனசா. இன்று வந்து சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், எல்லா தமிழ் மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய தமிழ் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நானும் சந்தோஷப்படுறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் அதாவது சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நான் என்னுடைய குட்டீஸ்களுக்கு நான் செய்து கொடுத்த ஒரு ரெசிபியை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து அதாவது கடலை பருப்பு வடை செய்தேன். நான் இந்த வடை வந்து நான் ரெண்டு விதமாக செய்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் எவ்வாறு செய்தேன் என்பதை உங்களுக்கு நான் வீடியோ மூலம் ஒவ்வொன்றாக சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் லைக் பண்ண, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, நான் கடலை பருப்பு அதாவது 4 மணித்தியாலம் இது ஊற விட்டேன். நான் ஊற விட்டுட்டு நான் அதுக்கு பிறகு அதாவது நல்லா ஊறின பிறகு நான் வடித்து போட்டு அந்த தண்ணியை வடித்து போட்டு அதுக்கு பிறகு நான் கிரைண்டர் கப்புக்காக போட்டு நான் அதாவது அரைச்செடுக்கிறேன். அதாவது நத்தன் நறுவலாக நாங்கள் எடுக்கணும். அந்த கொர கொரண்டு இருக்கும் அந்த பதத்தில் நாங்கள் எடுக்க வேணும். அதுக்கு பிறகு நான் வந்து வெங்காயம் நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக நான் வெட்டியிருக்கிறேன். அதுக்கு பிறகு பெருஞ்சீரகம் போடுறேன். அதுக்கு பிறகு நான் கருவேப்பிலையும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் அதாவது கட்டத்தூள்னு சொல்லுவார்கள். நீங்கள் பச்சை மிளகாய் போடுறண்டாலும் போடலாம். நான் கட்டத்தூள் போடுறேன். இதுக்கு வந்து சில பேர் செத்தல் மிளகாயும் போடுவார்கள். நான் செத்தல் மிளகாய் அந்த பிச்சு போட்டு போடுவார்கள். நான் அப்படியே நான் அந்த தூளாக வச்சிருக்கிறேன். அந்த கட்டத்தூள்னு சொல்லுவார்கள். அப்படி நான் அதை எடுத்து போட்டு அதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் உப்பு எடுக்கிறேன். 1 டீஸ்பூன் உப்பையும் போட்டு நான் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். ஏன்னாடா நான் இது கொஞ்சம் சின்ன சட்டியாக வேசனாக எடுத்துட்டேன். அதனால் எனக்கு அந்த குழைச்சி கொண்டு வர எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதுதான் நான் இப்படி குழைக்கிறேன். கொஞ்சம் சேர்த்து கொண்டு வர எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் விட்டு வீதியான பாத்திரம் வேண்டாம், நாங்கள் குயிக்காக தண்டலாம். இப்போ கொஞ்சம் எனக்கு டைம் எடுத்தது. இப்படி நான் தண்டி கொண்டு வரேன். இந்த பதம் கணக்கான பதம். அதாவது நாங்கள் கையில் வச்சு தப்பி போடைக்க இப்படி வருதான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கு பாருங்க, நான் கொண்டு வந்திருக்கிறேன் அதாவது குழிப்பணியார சட்டி. இந்த குழிப்பணியார சட்டிக்கு தான் நான் இன்றைக்கு இந்த குண்டு தோசை மாதிரி செய்தெடுக்க போகிறேன் இந்த கடலை பருப்பு வடையை. நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் இன்றைக்கு தான் இது முதல் முதலாக நான் செய்து பார்க்குறேன். அதாவது இது புது சட்டி, நான் இப்போ இன்றைக்கு தான் புதுசாக ஓப்பன் பண்ணுறேன். அதாவது எல்லாருக்குமே தெரியும், சென்னை சில்க்ஸில் சோல் போட்டவங்க அந்த சோலில் தான் நான் வேண்டினான். 9 யூரோ 99 சென்ட்டுக்கு நான் இது வந்து வேண்டினான். இந்த குழிப்பணியார சட்டி வந்து மிகவும் ஒரு நல்ல சட்டி உண்மையில்.
நார்மலாக நாங்கள் இது சோல் இல்லாமல் நாங்கள் எடுக்கிறோண்டா நார்மலாக 13 யூரோ, 14 யூரோ, சிலது 15 யூரோவும் சில இடங்களில் விலப்படுது. ஆனால் இது நான் சோலில் எடுத்தது உண்மையில் தரமான பொருள் தான். இப்போ பாருங்க, அதாவது நான் குழிப்பணியாரம் மாதிரி தான் இந்த கடலை பருப்பு வடையை நான் இப்படி போட்டு செய்கிறேன். அதாவது எங்களுக்கு எண்ணெய் நிறைய இதில் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையில் ஒவ்வொரு காவும் வடை சுடைக்க நிறைய எண்ணெய் மிஞ்சும். அப்போ நான் யோசிக்கிறேன், நான் இந்த எண்ணெய் மிஞ்சாமல் என்ன செய்வதுன்னு சொல்லி நிறைய தரம் நான் யோசித்திருக்கிறேன். அதற்கு தான் இப்போ நான் இந்த குழிப்பணியார சட்டிக்குள் போட்டு நாங்கள் அதாவது இந்த அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருக்கணும். குறைச்சி வச்சுட்டு தான் நாங்கள் இதாண்டோணும். இப்போ குழிப்பணியாரம் நாங்கள் என்ன ஸ்டெப்பில் நாங்கள் செய்வோமோ அதே மெத்தடு தான் இதில் வந்து கொஞ்சமாக நான் இதில் எண்ணெய் சேர்க்கிறேன். நார்மலாக எங்களுக்கு எண்ணெய் இதில் மிஞ்சவே இல்லை. நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு வடிவாக நாங்கள் செய்தெடுத்தோம். அதாவது குழிப்பணியாரம் எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தான். வேகாத பக்கத்தை நான் திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கிறேன். அடுப்பை நாங்கள் குறைச்சி விட்டதால் நல்ல ஒரு வடிவாக நல்லா அவிஞ்சு வரும். உள்ளுக்கு பச்சைத்தன்மை எதுவுமே இல்லை, நல்ல ஒரு நீட்டாக இருந்துச்சு. அதாவது அமர்த்தி பார்க்கலாம் நல்ல ஒரு இதாக கணக்காக இருந்துச்சு. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நினைப்பீங்கள் எண்ணெய் மிகுதியாகுதே வீணாகுதே என்று சொல்லி நினைப்பீங்கள். சில பேர் அந்த எண்ணெய் எடுத்து கறிகளுக்கு பாவிப்பினம். நானும் கறிகளுக்கு பாவிக்கிறேன். ஆனால் கண்ண நாள் பாவிக்க இயலாது. மிகுதியை நாங்கள் ஊற்ற வேண்டி தான் பெறும். ஏனெண்டா அதை நிறைய எண்ணெய் மிஞ்சும். அதனால் நாங்கள் மிகுதி எண்ணெயை ஊற்றி விடுவோம். ஒரு நாள் 2 நாள் பாவிப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் வச்சிருக்க மாட்டோம், ஊற்றி போடுவோம். அப்போ அதே அந்தலா எண்ணெயும் வீணாக போகுதுன்னு சொல்லித்தான் எனக்கு கவலையாக இருக்கும், அநியாயமாக போகுதுன்னு சொல்லி. அப்போது தான் நான் யோசித்தேன், இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கணுமெண்டு. அப்படி கண்டுபிடிச்ச இந்த வழி தான் இது வந்து. அதாவது எங்களோட குழிப்பணியார சட்டிக்கு நாங்கள் இப்படி போட்டு போட்டு எடுக்கிறது. அதாவது குழிப்பணியாரம் நாங்கள் எப்படி போடுவோமோ அதே மெத்தடு தான். இப்போ குழிப்பணியாரம் எல்லாம் நாங்கள் போடுறோம், கொஞ்சம் அது மொத்தமாக தான் இருக்குது. இப்போ அதை எப்படி அவிஞ்சு குழிப்பணியாரம் எப்படி அவிஞ்சு வருவதோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து நாங்கள் திருப்பி திருப்பி விட்டு அவிக்க வேணும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நிறைய எண்ணெய் போகாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் இப்போ எண்ணெய் நிறைய முடியுதாண்டு இணைக்கிறார்கள், அதாவது எண்ணெய் போல் இணைக்கிறார்கள், நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பார்க்கலாம். அதாவது நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். வடிவாக பொறுமையாக நின்று நீங்கள் செய்தீர்கள் என்றால் நல்லபடியாக செய்யலாம். அதாவது நீங்கள் இப்போ சட்டி இப்போ எண்ணெய் விட்டு நீங்கள் பொரிக்கிற அந்த டைமுங்கானும் இது. இப்போ நான் வந்து ஒவ்வொன்று ஒன்றாக அதாவது திருப்பி திருப்பி விடுறேன். திருப்பி திருப்பி விடும்போது எல்லா பக்கமே சரிசமனாக அதாவது ஈவனாக அவிஞ்சு கொண்டு வருகிறது. நாங்கள் முக்கியமாக இதில் வந்து நாங்கள் அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி விடணும். அந்த தீயை வந்து குறைச்சி விட்டால் தான் நல்லபடியாக அவிஞ்சு கொண்டு வரும். குண்டு தோசைக்கு நாங்கள் எப்படி நாங்கள் அடுப்பு குறைச்சி விட்டு நாங்கள் செய்கிறோமோ அதே மெத்தடு தான் இதில் வந்து.
நான் இப்போ பாருங்க, அதாவது கொஞ்சம் அதாவது அந்த தப்பி கொஞ்சம் தப்பின மாதிரி மேலே கொஞ்சம் முன்னாடி போட்டு வடிவாக கொஞ்சம் திருப்பி ஒவ்வொரு சைட்டு சைட்டாக விட்டு விட்டு எடுக்கிறேன். நான் ஒவ்வொரு காவும் போட்டு போட்டு நல்ல நல்ல வடிவாக தான் வச்சு அதாவது வேக வச்சு எடுக்கிறேன். நாங்கள் எப்படி பொரிச்செடுப்போமோ அதே மெத்தடு தான், எந்த ஒரு வித்தியாசமே இல்லை. அதுக்கு மேலே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயாக நான் விடுறேன். ஏன்னாடா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அந்த மொறுமொறுப்பு தன்மை வாரத்துக்காண்டி நான் கொஞ்சமாக எண்ணெயாக விடுறேன், அவ்வளோதான். இதுக்கு நாங்கள் நார்மலாக பார்க்க போனால் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் கொடுத்து நான் அந்த ஒரு குண்டு அதை ஒரு குழிக்கு விட்டிருக்க மாட்டேன். ஏனெண்டா அவ்வளோத்துக்கு கொஞ்சமாக தான் விடுறேன். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது 2-3 டாட்ஸ் டாட்ஸ் அப்படியே தான் ஊற்றணும். அது அந்த கணக்காவாக நான் ஊற்றவும் இல்லை. கணக்கான அதாவது நான் இந்த பொரிகிறதுக்கு கணக்கான ஒரு கணக்கான எண்ணெயாக இருக்குது. நல்லா பொரிஞ்சு வருகுது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் அந்த ஒவ்வொன்று ஒன்றாக திருப்பி திருப்பி விடுறேன். அந்த ஒவ்வொரு சைட்டுக்கு நாங்கள் திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்தோம்னா குயிக்காக முடிஞ்ச குயிக்காக பொரிஞ்சு அவிஞ்சு வந்துடும் முள்ளுக்கும். நான் இப்போ நிறைய நாள் யோசித்தேன், நான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்க வேணுமெண்டு. ஆனால் இன்றைக்கு இந்த வழியை கண்டுபிடிச்சிருக்கிறேன். உண்மையில் நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ. அதாவது எண்ணெய் வீணாக கூடாதுன்னு நினைக்கிறவர்கள் நீங்கள் இப்படி செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு நீட்டாக செய்யலாம். அதே நேரம் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சாப்பிட்டும் பார்த்துருக்கிறேன். இப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரம் பாருங்க, ஒவ்வொரு குண்டுகளும் வந்து நாங்கள் நிறைய எண்ணெய் விட தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டாலே போதும். அதாவது இப்போ நான் முதல் விட்டது ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் தான் நான் அப்படியே நார்மலாக விட்டிருப்பேன். நீங்கள் பார்க்க தெரிஞ்சிருக்கும். இதில் நான் பிச்சு போட்டு பார்க்குறேன். அதாவது உள்ளுக்கு அந்த களித்தன்மையாக இல்லை, நார்மலாக நாங்கள் எண்ணெய்க்கு எப்படி பொரிச்செடுப்போமோ அதே மாதிரி பொரிஞ்சிருக்குது. அந்த அவிஞ்சு நல்ல பதத்துக்கு வந்திருக்குது. அதனால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வடிவாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னுடைய சித்திரை வருட பிறப்பின் முதலாவதாக நான் செய்த என்னுடைய இந்த பலகாரம், அதாவது நாங்கள் நார்மலாக செய்கிற கடலை வடைக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி நீங்களே கவனித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது குண்டு தோசை மாதிரி தான் இருக்க போகுது பார்க்க. அது அதே நேரம் வந்து நாங்கள் சாப்பிடும் போதும் அப்படி ஒரு டேஸ்டாகத்தான் இருக்க போகுது. இப்போ நான் வந்து அதாவது உங்களுக்கு ரெண்டு வடையும் செய்து காட்ட போகிறேன். ரெண்டு வடையின் வித்தியாசத்தையும் நீங்கள் இதில் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும் நீங்கள் எப்படியான வடையை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு நீங்கள் தெரிவு செய்து எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் அதாவது நான் கூட இப்படி தான் செய்திருக்கிறேன். இந்த மாவு இந்த மெத்தடில் தான், அதாவது இந்த குழிப்பணியார மெத்தடில் தான் நான் கூட வடை செய்திருக்கிறேன். ஏன்னா எண்ணெய் இதுக்கு கூட முடியலை, அப்போ அதனால் நான் இந்த மெத்தடிலே செய்திருக்கிறேன். மிகவும் ஒரு ஈஸியான வழி. ஏனென்றால் இப்போ நிறைய இப்போதைய பொருளாதார காலகட்டங்களில் எங்களால் எண்ணெய் அதாவது எண்ணெய் என்றான எந்த ஒரு பொருள் அண்டான வீணாக்க முடியாது.
அதனால் நாங்கள் இந்த மெத்தடில் செய்வது எங்களுக்கு மிகவும் ஒரு சுலபமானது. அதே நேரம் வந்து எண்ணெயும் நிறைய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ பாருங்க, நான் ரெண்டாவது மெத்தடில் செய்கிறேன். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விடுறேன். ஆகலை நான் கணக்க விடையில, ஏனண்டா எண்ணெய் மிஞ்சிடுமன்றதுக்காண்டி நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் விடுறேன். இப்போ பாருங்க, எண்ணெயை விட்டுட்டு நான் அதாவது நாங்கள் நார்மலாக நாங்கள் எப்படி செய்வோமோ அதே மாதிரி அந்த மெத்தடில் தான் நான் இதில் கடலை பருப்பு வடையை செய்கிறேன். ஆனால் என்ன இதில் பாருங்க, அதாவது நாங்கள் இதில் பொறிக்க எல்லா பக்கமுமே அதே மாதிரி தான். இப்போ நாங்கள் இதில் அந்த நிறைய எண்ணெய் விடுறதுல இப்படி இருக்குது. நாங்கள் இப்போ எண்ணெயை விடாமல் அதே மாதிரி செய்வோம்டா அந்த எல்லா பக்கம் அந்த குண்டு தோசை ஷேப்பில் அது வரும். இது நாங்கள் நார்மலாக செய்யும் அப்போல்லாம் செய்கிறேன் வந்து உங்களுக்கே வித்தியாசம் தெரியும், அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம். ஆனால் என்ன இதில் எண்ணெய் தான் கொஞ்சம் கூடவா போகுது, அதான் பிரச்சனை. இந்த கூடவா போகிற எண்ணெய் நாங்கள் திருப்பி கறிகளுக்கு கன நாளைக்கு வச்சு பாவிக்கல. அது ஒரு நாள் ரெண்டு நாள் அதுக்கு மேலே நாங்கள் வச்சு பாவிக்கக்கூடாது. அப்படி பாவிச்சா நோயல் வருமானு சொல்லி சொல்லுறார்கள். எனக்கு அதை பற்றி வடிவாக தெரியாது. ஆனால் நானும் பெருசாக நான் ஒரு நாள் ரெண்டு நாள் பாய்ப்பேன், அதுக்கு பிறகு நான் எடுக்க மாட்டேன். இப்போ பாருங்க, எல்லாம் சுட்டு முடிஞ்சது. இதுதான் அந்த குழிப்பணியார அந்த சட்டியில் நான் செய்தது வந்து. இதில் பாருங்க, எல்லா பக்கமும் நல்லா அவிஞ்சு போய் இருக்குது. நல்லொரு அதாவது பச்சை தன்மை இல்லை, நல்லொரு நீட்டாக அவிஞ்சிருக்குது. நல்ல சொறு சொறுப்பாகவும் வருது பாருங்க. நாங்கள் திறக்க அதாவது அந்த பிச்சு பாக்கிக்க இது நான் வந்து அடுத்ததாக எண்ணெய்க்க போட்டு எடுத்தது. எண்ணெய்க்க போட்டு எடுத்ததும் இப்படி இருக்குது பாருங்க. எண்ணெய்க்க போட்டு எடுத்தது நல்லா அவிஞ்சிருக்குது. இதில் எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லை, ரெண்டுமே நல்லா அவிஞ்சிருக்குது. எந்த ஒரு வித்தியாசமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏனெண்டா இப்போ குழிப்பணியார சட்டியில் வந்து எண்ணெய் கணக்க முடியாது. அதே நேரம் வந்து நாங்கள் இப்போ எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுப்போம்டா எண்ணெய் மிஞ்சத்தான் செய்யும். இப்படி நாங்கள் செய்தாலும் எண்ணெய் மிஞ்சத்தான் செய்யும். அதனால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எந்த மெத்தடு பிடிச்சிருக்கோ நீங்கள் அதன்படி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எண்ணெய்க்குள்ளே போட்டது எண்ணெய் தன்மை நிறையவா இருக்குது. அதே நேரம் நான் குழிப்பணியாரத்துக்கு போட்டது எண்ணெய் அந்த குறைவாக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே பார்த்தா தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இவ்வளோ எண்ணெயும் மிகுதியாக இருக்குது. அடுத்ததாக பாருங்க, குழிப்பணியார சட்டிக்கு எண்ணெயே இல்லை, இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.